ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் இந்த அன்பர்கள் வந்து அடிக்கடி குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிடணும். குலதெய்வம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றது, அந்த குலதெய்வத்துக்கு அலங்காரங்கிறதுக்கு ஒன்று சந்தன காப்பு சாத்துறதுக்கு சந்தனங்களை வாங்கி கொடுக்கறது, குங்குமம் வாங்கி கொடுக்கறது, சந்தன அலங்காரம் பண்ணி நீங்கள் அந்த அலங்காரத்தை நீங்கள் பார்த்து சாமி கும்பிட்டு வர்றது, இது எல்லாமே உங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்குமே தவிர நீங்கள் வந்து குலதெய்வத்தை தான் அதிகமாக விரும்பணும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது குலதெய்வம். குலதெய்வம் குறிக்கிற இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அப்போது நீங்கள் கூப்பிட்ட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றது அந்த குலதெய்வம் ஓடி வரும். சில பேர் வந்து குலதெய்வம் தெரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் 5இல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் தெரியும், தெரியாமல் இருக்கவே இருக்காது. சரி, சில பேருக்கு வந்து அப்பா அம்மா இல்லாத நண்பர்கள் வந்து குலதெய்வம் எதுவும் தெரியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள். உங்கள் அப்பா எந்த தெய்வத்தை கும்பிட்டாங்களோ அதே தெய்வத்தை நீங்கள் கும்பிடுங்க. முருகனை கும்பிட்டாலும் சரி, அம்பாளை கும்பிட்டாலும் சரி, சிவனை கும்பிட்டாலும் சரி, இல்லை காவல் தெய்வம் கும்பிட்டாலும் சரி, எந்த தெய்வத்தை உங்கள் அப்பா கும்பிட்டாங்கன்னு கேட்டு அந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 5இல் இருக்கிறார். 5இல் இருக்கும்போது குரு பகவான் வந்து உங்கள் ராசியும் பார்ப்பார், உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். உங்களுக்கு வந்து மிக வெற்றி மேல் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே இடத்துல வந்து உங்கள் வாயிலிருந்து ஒரு பொய் கூட வரக்கூடாது. ஏன்னா பொய் சொன்னீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து ரிவர்ஸில் போகும். ஏன்னா குரு பகவானுக்கு வந்து பொய்யெல்லாம் ஆகாது. ஏன்னா அவர் வந்து நீதிபதி அப்படின்னு சொல்லலாம். குரு அப்படின்னாலே நீதிபதி. அவருக்கு வந்து பொய் ஆகாது. பொய் சொல்லாமல் நீங்கள் வந்து இருப்பது மிக சிறப்பாக இருக்கும். சரி, எந்த ஒரு கோயிலுமே நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அங்கே சாமி கும்பிடுவோம். அந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த இடங்களில் வந்து என்ன அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு உண்டான உதவிகளை செய்யுங்க. என்ன உதவி செய்ய முடியும்? குழந்தை அழுதுருக்குன்னா குழந்தை பால் வாங்கி கொடுக்குறது, குழந்தை வந்து எதுக்கு அழுதுனா என்னென்னு கேட்டு அந்த குழந்தை கையில் காசு கொடுத்து அந்த குழந்தைய அழுகாமல் வைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஏன்னா 5இல் குரு இருக்கிறாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போய் நின்னாலும் அங்கே குழந்தைகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் இருக்குது அப்படின்னாச்சுனாலே கண்டிப்பாக அங்கே அழுகு சத்தம் கேட்கும். அந்த அழுகு சத்தம் கேட்டனாலே உங்களுக்கு வந்து நெருக்கடி ஜாஸ்தியாயிரும். அப்போ அந்த குழந்தைய அழுற குழந்தைய வந்து நீங்கள் நிப்பாட்டினாலே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பரிகாரம். அப்போது நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போகும்போதும் சரி, உங்கள் சொந்தக்காரங்க பிள்ளைகள்லேருந்து ஏதாவது ஒரு சின்ன பிள்ளைகள் அல்லது ஏதோ ஒரு சின்ன குழந்தைகள், அந்த குழந்தையை கையில் தூக்கி வச்சுட்டே நீங்கள் தெய்வத்தை வணங்கினீர்கள் ஆனால் உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி கிடைச்சி கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்காது. எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.